எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை இன்றைக்கும் நேசிக்கிறார். இந்த உலகமே உங்களை வெறுக்கலாம், உறவுகளே உங்களை தள்ளலாம், ஆனால் உங்களை நேசிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் நேசிக்கிறார். நீங்கள் கேட்கலாம், ஒரு வேளையில அவர் எப்படி என்னை நேசித்தார் என்று. ஆம், வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்காக தன் ஜீவனை கொடுத்து நம்மை நேசிக்கிறார் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனாகிய ஆண்டவர் நம்மை இன்றைக்கும் நேசிக்கிற தேவனாகவே இருக்கிறார். ரோமரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனப்படி சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டதென்று பார்க்கிறோம். ஆம், இந்த உலகத்திலே நல்லவர்களை நேசிக்க பலர் இருக்கலாம், நீதிமான்களை நேசிக்க பலர் இருக்கலாம், செல்வந்தர்களை நேசிக்க பலர் இருக்கலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் தேவன் நம்மிடத்தில் அன்பு கொண்டார். பிதாவானவர் இந்த உலகத்தின் மேல் வைத்த அன்பினாலேதான் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இயேசுவானவர் நம்மேல வைத்த அன்பினாலே தான் ஜீவனை நமக்காக கொடுத்தார். ஜீவனை கொடுப்பதிலும் மேலான அன்பு எதுவும் இல்லையே. இந்த உலகத்துல மனுஷர்களை இன்றைக்கு ஜாதி விதமாக வெறுக்கிறவர்கள் உண்டு. அங்கே சில வேளைகளில் அவர்களுடைய தரத்தை வைத்து ஏழைகள் பணக்காரர்கள் என்று வேறு பிரித்து நேசிக்கிறவர்கள் பலர் இருக்கலாம். பணம் இருந்தால் பலர் நேசிப்பார்கள், அழகிருந்தால் பலர் நேசிப்பார்கள், அந்தஸ்தும் அதிகாரமும் இருந்தால் பலர் நேசிப்பார்கள். ஆனால் எதுவுமே இல்லாத நேரத்துல ஒருவரை நேசிக்கிற அன்புதான் தேவனுடைய அன்பு. ஆகவேதான் இந்த இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்தார். பாவி என்று நம்மை தள்ளாத தேவன், ஏழை என்று நம்மை வெறுக்காத தேவன் நம்மை நேசிக்கிறார். நான் இன்றைக்கு ஒரு கேள்வியை கேட்கிறேன். இயேசு எங்களை நேசிக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டவர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இயேசுவை நேசிக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவராகிய தேவனை நாம் நேசிக்கிறோமா? நமக்காக தன் ஜீவனை கொடுத்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி நாம் அடைய வேண்டிய மரணத்தை, நாம் அடைய வேண்டிய ஆக்கினை தீர்ப்பை, நாம் மரிக்க வேண்டிய இடத்துல இயேசு நமக்காக மரித்து தன் ஜீவனை கொடுத்தார். அந்த இயேசுவை நாம் நேசிக்கிறோமா? இன்றைக்கு அநேகர் இயேசுவை நேசிக்கிறேன் என்றும் பலர் சொல்லலாம். ஆனால் எப்படி நேசிக்கிறோம்? எவ்வண்ணமாய் நேசிக்கிறோம்? ஒரு நாள் பேதுரு என்ற மனிதன் இயேசுவை அங்கே மறுதலித்து போனவர் தான்.
ஆனால் மறுபடியும் ஆண்டவருடைய அன்பு அவரை நெருக்கினதினால ஆண்டவரிடத்திலே அழுது தன் வாழ்வை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பினவர். இயேசு கிறிஸ்து அந்த மனிதரிடத்தில் கேட்கிறான், பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா? மற்ற சீஷர்களை விட, இல்லாவிட்டால் மற்ற காரியங்களை விட நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொன்ன போது பேதுரு சொன்ன, ஆமாண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். ஒரு காலம் வந்தது, பேதுருவை அங்கே ரோம போர்ச்சவர்கள் பிடித்தார்கள். சத்துருக்கள் பிடித்து இயேசுவை போல அவரை சிலுவையில அறையும்படி அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அப்பொழுது பேதுரு தன் சிலுவையில அறைய வந்த மனிதர்களை பார்த்து சொன்ன, ஐயா, இந்த சிலுவையில் இயேசுவை போல மரிப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஆனால் என்னை இந்த சிலுவையிலே தலகளாய் அறைந்து தொங்க விடுங்கள் என்று சொன்னார். பேதுரு சிலுவையிலே மரித்த போது தலகளாக அறையப்பட்டு தொங்கப்பட்டாராம். அன்றைக்கு பேதுருவுக்காக இயேசு தன் ஜீவனை கொடுத்தார் என்பதை அறிந்ததைப் போல இயேசுவுக்காக ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்தில் அன்பு கூறுகிறோமா? இந்த உலகத்தின் பாவத்தில் அன்பு கூறுகிறோமா? இல்லாவிட்டால் உலகத்தின் அனிச்சயமான காரியங்களை அன்பு கூறுகிறோமா? அல்லது இயேசுவில் அன்பு கூறுகிறோமா? பேதுருவை போல ஜீவனை கொடுக்கும் அளவு நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தால் நானும் நீங்களும் பாக்கியவான்களாயிருப்போம். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, நீர் எங்களுக்காக உங்களுடைய ஜீவனை கொடுத்து எங்களை நேசித்ததைப் போல எங்கள் ஜீவிய காலமெல்லாம் நாங்கள் உம்மை நேசிக்க, ஜீவனை கொடுத்து நேசிக்கக்கூடிய அளவு ஆண்டவர் எங்கள் அன்பு நெருக்கட்டும். பிதாவே, இந்த உலகத்திலே நாங்கள் உமக்காக வாழ்வது மட்டுமல்ல, ஆண்டவர் எங்கள் வாழ்க்கை உமக்கு அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனிடத்தில் நீங்களும் அன்பு கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.